தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தோழர் ஜெகதீச பாண்டியன் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த என் அண்ணன் பிரபாகரனுக்கும், சொல்லுக்கு முன் செயல் என்று செய்து காட்டிக் கொண்டிருக்கிற மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எங்கள் அண்ணன் வேல்முருகனுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்தை நடத்துகிற பெரியார் கூட்டமைப்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கே கூடியிருக்கிற எச் ராஜாவினுடைய பேச்சால் அவருடைய வார்த்தையால் கூடியிருக்கிற நக்சல்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் வணக்கம். எங்கெல்லாம் அடக்குமுறை நடக்கிறதோ அங்கெல்லாம் போராடுபவன் நக்சல் என்றால் நாமும் நக்சல் தான். எங்கெல்லாம் தேசிய இன விடுதலைக்கு போராடுகிறவன் எல்லாம் பிரிவினைவாதி என்றால் நாமும் பிரிவினைவாதி தான். எங்கெல்லாம் ஆக்கிரமிப்புக்கு எதிராக திருப்பி அடிக்கிறானோ அவனெல்லாம் தீவிரவாதிகள் என்றால் ஆம், நாமும் தீவிரவாதிகள் தான். நீங்கள் நினைக்கலாம் ஹிட்லர் வேறு, முசோலினி வேறு, மோஜோ வேறு என்று நினைக்கலாம். இதை ஒட்டுமொத்த உருவம்தான் இஸ்ரேலினுடைய பிரதமர், இவருடைய ஒட்டுமொத்த உருவம்தான் மோடி. இவர்களை எதிர்க்காமல் நீங்கள் காசா போரை நிறுத்த வேண்டும் நிறுத்த வேண்டும் என்று பேசுவதை விட காசாவின் போரை நிறுத்தி பாலஸ்தீன விடுதலையை அங்கீகரிக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டும். அமெரிக்கா மட்டும் இஸ்ரேலினுடைய பாலஸ்தீனத்தை ஆதரிக்காமல் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஐம்பத்தி மூணு முறை எதிர்த்திருக்கிறது. ஆகவே நாம் அடுத்த முறை போராடுகிற போது அமெரிக்க தூதரகத்தை பூட்டு போடும் போராட்டத்தை நாம் அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் விடுதலை பெற முடியாது. அண்ணன் திருமாவளவனுடைய தலைமையிலே பாராளுமன்றத்தை பூட்டு போடுகிற அளவிற்கு நாம் போராட்டத்தை நடத்தாமல் நாம் வெற்றி பெற முடியாது. நன்றி.
தோழர் ஜெகதீச பாண்டியனுக்கு நன்றி. அடுத்ததாக மக்கள் மன்றத்தின் தோழர் மேகலா அவர்களை பேச அழைக்கின்றோம். மகா மகா அவர்களை பேச அழைக்கின்றோம்.
பாலஸ்தீன விடுதலைக்காக இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இஸ்ரேல் வந்து பாலினம் பாலஸ்தீன அந்த மக்களையே இருக்கக்கூடாது, அந்த ஒரு இனமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து இங்க போர் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு உறுதுணையா அமெரிக்கா வந்து செயல்பட்டு இருக்குது. இப்ப Trump வந்து புதுசா வந்து ஒன்னு அறிவிச்சிருக்கிறாரு, டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ்ன்றதையே மாத்தி டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார்ன்றதை வந்து முன்மொழிஞ்சிருக்கிறாரு. அதுக்கு ஒரு இஸ்ரேல் இஸ்ரேல்ல மட்டும் இல்ல, எங்க போர் நடந்தாலுமே அங்க வந்து அமெரிக்கா அவங்களுடைய தலையை வந்து காட்டுப்பாங்க. ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு உச்சமா தான் அமெரிக்கா வந்து செயல்பட்டு இருக்குது. ஆனா இந்த இஸ்ரேல் இஸ்ரேல் இஸ்ரேல்ல வந்து தொடர்ந்து வந்து ஹிட்லர் செஞ்ச அந்த இனவெறியை எப்படி வந்து பேசி பேசி அந்த உணர்ச்சி சுரண்டலை வந்து உலகம் முழுவதும் பரப்புனார் பரப்புனவங்க தான் இஸ்ரேல் மக்கள். ஆனா பாலஸ்தீன மக்கள் அந்த எவ்வளவு ஒரு போர் நடந்தாலுமே தொடர்ந்து அந்த போரை வந்து எதிர்கொண்டு அந்த இனத்தையே காத்து நிக்கிறவங்க தான் பாலஸ்தீன மக்கள். இப்ப இந்த போரை மட்டும் இல்ல, தொடர்ந்து இந்த சிலுவை போர் இருநூறு ஆண்டுகள் நடந்த சிலுவை போரையை எதிர்த்து போராடி அந்த மண்ணை காக்கணும், அந்த இனத்தை காக்கணும்னு சொல்லி அந்த இனத்துக்காக தொடர்ந்து போராடி வந்தவர்கள் தான் அந்த பாலஸ்தீன மக்கள். பாலஸ்தீன விடுதலைக்காக தொடர்ந்து நம்ம போராடுவோம், அதற்காக நம்ம தொடர்ந்து உழைப்போம் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தோழருக்கு நன்றி. அடுத்ததாக கொங்கு இளைஞர் பேரவையின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தனியரசு அவர்களை பேச அழைக்கின்றோம்.
இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலிய ராணுவத்தால் கொத்து கொத்தாய் குண்டுமழை பொழிந்து அறுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களை படுகொலை செய்த இஸ்ரேல் ராணுவமே, போரை உடனே நிறுத்து, அப்பாவி மக்களினுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு உலக நாடுகளே உடனடியாக இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடு என வலியுறுத்தி தாய் தமிழ் மண்ணாம் தலைநகரம் சென்னையில் மிக பிரம்மாண்டமான பேரணி, நிறைவாக இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பெருமக்கள், பல்லாயிரக்கணக்கிலே குழுமியிருக்கிற என் உயிருக்குயிரான தாய் தமிழ் உறவுகள், சாதி மதங்கள் அரசியல் கட்சிகளை கடந்து மனிதநேயத்தோடு கொத்து கொத்தாய் அப்பாவி மக்களை படுகொலை செய்கிற இஸ்ரேல், இருநூறு நாடுகள் இருந்தும் ஒரு நாடு கூட இஸ்ரேலை கண்டிக்க முடியாத அளவுக்கு அந்த குட்டி நாட்டில் நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு மேலாக ஐநாவிலே அல்லது இருநூறு நாடுகள் இருந்த பொழுதும் கூட ஒரு நாடு கூட இதுவரை இஸ்ரேலை கண்டிக்க முடியாத அளவுக்கு உலகத்தில் ஒரு ஒழுங்கு அல்லது ஐக்கிய நாடுகள் சபை என்று ஒன்றே இல்லாமல் போய் கிடக்கிறது. அது வெறும் காசாவின் மீது மட்டும் இஸ்ரேல் ராணுவம் குண்டுமழை பொழியவில்லை. அது லெபனான் மேலே, சிரியாவின் மீது, கத்தாரின் மீது, அவர்கள் விரும்புகிற இடத்திலெல்லாம் கொத்து கொத்தாய் அப்பாவி மக்களை, அரசியல் கட்சி தலைவர்களை, ராணுவ தளவாட அல்லது ராணுவ முகாம்களின் மீது, அரசு நடத்துகிற ஆட்சியாளர்களினுடைய முகாம்களின் மீது கூட இஸ்ரேல் குண்டுமழை போட்டு எந்த தடையும் இல்லாமல் ஒரு யுத்தத்தை, ஒரு படுகொலையை ஒருவன் நடத்த முடியும் என்றால் அது உலகத்திலேயே இஸ்ரேல் மட்டும்தான். அந்த இஸ்ரேலுக்கு எங்கிருந்து வந்தது இந்த தைரியம்? யார் கொடுத்தது அந்த அதிகாரத்தை? ஆகவே இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள், ஒன்றிய மோடி பாஜக அமித்ஷா அரசே இஸ்ரேலை பாதுகாக்காமல் இஸ்ரேலின் மீது எல்லா உறவுகளையும் துண்டித்துக் கொண்டு உடனடியாக இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து காசாவின் மீது போரை நிறுத்துவதற்கு இந்த கண்டன பொதுக்கூட்டம் என் ஆருயிர் இயக்குனர் அமீர் சொன்னதை போல உலகத்திலேயே காசாவின் மீது இஸ்ரேல் ராணுவமே போரை நிறுத்து என்கின்ற முதல் அறவழி கண்டன பேரணியும் பொதுக்கூட்டமும் நம்முடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கிறது. உலகம் முழுக்க இப்படிப்பட்ட மனித உரிமை போராட்டங்களை நடத்தி இஸ்ரேலில் இருக்கிற அந்த ராணுவத்தை தடுத்து அல்லது ஒரு இஸ்ரேல் ராணுவம் அல்லது அந்த நாடே இல்லாமல் செய்வதற்கு கூட உலக நாடுகள் அணியமாக வேண்டும், பாலஸ்தீன காசா மக்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டத்தின் கோரிக்கைகள் விரைந்து நிறைவேற்றிட என் ஆருயிர் உறவுகளே, இது ஒரு துவக்க போராட்டம் தான். இது இது போன்ற போராட்டங்களை இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க ஜனநாயக சக்திகளை திரட்டி போராடுவோம். வாரீர் வாரீர், காசா மக்களை பாதுகாப்போம், நீதிக்காக தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.
உரையாற்றிய தோழர் தனியரசு அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக திராவிட கழகத்தின் பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
காசா நடத்துகின்ற இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த கோரி நடைபெறும் இந்த கண்டன பேரணிக்கு பங்கேற்று உரையாற்ற இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் தொல் திருமா உள்ளிட்ட, அதேபோல சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவஹர்லா உள்ளிட்ட இந்நாள் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, முதலில் உரையாற்றி அமர்ந்த அல்ல இனமுரசு சத்யராஜ் உள்ளிட்ட திரையுலக தோழமைகளே, பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் அங்கமாக இருக்கின்ற அமைப்பின் பொறுப்பாளர்களே, பேரணியில் பங்கேற்றுள்ள தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். உலகத்துல ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை வரலாம், அரசியல் நிலைப்பாடு என்ற அளவிலே சண்டை வரலாம். அந்த ரெண்டு பக்கமும் போரிடக்கூடிய போர் வீரர்கள் சாக நேரிடும், இது இயல்பானது. ஆனால் இதையும் தாண்டி அப்பாவி பொதுமக்களை, குழந்தைகளை, முதியவர்களை கொன்று குவிப்பதும், அதே போல காசாவிற்கு வரவேண்டிய உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் இவைகளை தடுத்தும் உயிர்கொலை செய்து கொண்டிருக்கிறது இந்த காசா. இதை நாம் இனப்படுகொலை என்று தொடர்ந்து சொல்லி வந்தோம். இப்பொழுது என்ன ஒரு மாறுதல் என்றால், ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமை ஆணையம் இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஒரு அடையாளம் தான் அது ஏற்றுக்கொண்டது, அதால் ஒன்றும் சாதிக்க முடியாது. காரணம் என்னவென்றால், எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா தடுத்துவிடும். காரணம், இதே ஐநாவை ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாய் கொன்று குவித்த பொழுது அறிக்கை அளித்தது, இன்டர்நேஷனல் வார் கிரைம் என்று பிரகடனப்படுத்தியது. ஒன்றும் நடக்கவில்லை. நாம் நம்மளுடைய மனித உணர்வுகளை வெளிப்பாட்டுகின்ற வகையிலே மாபெரும் பேரணியை நடத்தி இருக்கின்றோம் சமூக வலைத்தளங்களிலே. இதனுடைய தாக்கம் உலகளாவிலே பரவும். அடுத்து நம்மால் என்ன செய்ய முடியும்? இந்த கண்டனத்திற்கு, இந்த இனப்படுகொலையை தடுப்பதற்கு உலக நாடுகள் குறைந்தபட்சம் இஸ்ரேலுடன் அரசியல் தொடர்பை துண்டிக்க வேண்டும். நமது நாடு இந்தியா, இன்றைய இருக்கிற மோடி அரசு துண்டிக்காது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் செந்திலதிபன் கூறினாரே, துண்டிக்கவில்லை, பொருளாதாரத்தை ஒப்பந்தம் போட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கிறது இந்தியா. நம்மால் முடிந்தது அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இந்த மோடி அரசை மாற்றி மனிதநேயத்தை பேணுகின்ற அரசை ஆட்சி கட்டளையில் அமர்த்த வேண்டும். அதுதான் நாம் நேரடியாக செய்ய வேண்டியது என்பதை கூறிக்கொண்டு, இன முரசு சத்யராஜ் அவர்கள் தொடங்கி வைத்த ஆசிரியர் அறிக்கையின் சில பகுதிகளை மட்டும் வாசித்து விடைபெறுகிறேன். கடந்த இரண்டு ஆண்டுகளாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் ஆதரவில் காசா மீது இஸ்ரேல் அரசு தொடர்ந்து போர் தொடுத்து வருகிறது. இரண்டு உலகப் போர்களின் விளைவால் மானுட முன்னேற்றம் காணுவதில் நீண்டதொரு தேக்கம் ஏற்பட்டது. நாஜி கருத்தினை நடைமுறைப்படுத்திய ஹிட்லரின் யூத படுகொலை உலக கண்டனத்திற்கு ஆளானது. ஹிட்லரின் கொடுங்கோன்மையை குழி தோண்டி புதைக்கப்பட்டது. பழிவாங்கப்பட்ட யூத இனம் தங்களுக்கென நாடு தேடி அலைந்ததால் அமையப்பெற்றதுதான் இஸ்ரேல் நாடு. முன்னர் தங்களது மூதாதைகள் அல்லல் பட்டதை பாலஸ்தீனத்தில் அரங்கேற்றம் செய்யும் நடவடிக்கைதான் இன்று காசாவில் இஸ்ரேல் தொடுத்து வரும் போர். உலக நாடுகளின் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டன குரலும் போரை நிறுத்திட வலியுறுத்தும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் உச்சத்தை தொட வேண்டும். காசாவில் அமைதி திரும்ப வேண்டும். விலை மதிக்க இயலாத மனித உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். சென்னையில் இன்று பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு நடத்திடும் இஸ்ரேலே காசா போரை நிறுத்திடு கண்டன பேரணி உரிய விளைவை ஏற்படுத்திவிடும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி.
தோழர்களே, இந்தியாவிலேயே நாம் தான் மிக பெரும் திரட்சியான போராட்டத்தை இன்று நடந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் எந்த நகரத்திலும் நடக்காத ஒரு எழுச்சியான போராட்டம். இஸ்ரேலோடு இந்திய அரசு ஒப்பந்தம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் திரண்டு நின்று வழக்கம் போல தமிழ்நாடு அவர்களுக்கு எதிர்ப்பு கொடியை காட்டிக் கொண்டிருக்கிறது. மழை வரட்டும், மழை வந்தாலும் கலையாத கூட்டம் தமிழ்நாட்டிலிருந்து டெல்லியினுடைய காதுகளை கிழிக்கின்ற வகையிலே இஸ்ரேலோடு உறவை, இந்தியாவின் உறவை முறித்து இஸ்ரேலினுடைய முதுகெலும்பை முறிக்கக்கூடிய குரல் இங்கிருந்து எழ வேண்டும் என்கின்ற வகையிலே இறுதி இறுதி வரை இந்த கூட்டத்தில் நீங்கள் பங்கெடுத்து நமது எழுச்சியை பதிவு செய்து அங்கே பாலஸ்தீனத்திலே காசாவிலே படுகொலையாகிக் கொண்டிருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகளுக்காக இந்த மழையை நாம் பொறுக்க மாட்டோமா? சொல்லுங்கள். என்ன மழை வந்தாலும் இந்த இடத்தை விட்டு நாம் அசைய போவதில்லை. இஸ்ரேலினுடைய முதுகெலும்பை முறிக்காமல் நாம் ஓயப் போவதில்லை. அடுத்த தோழர்கள் இறுதி வரை இந்த மேடையிலே உரையாற்றுவார்கள். இது மோடி அரசுக்கு செய்தியாக இருக்கும். ஆகவே தோழர்கள் களையக்கூடாது. எத்தனை மழை வந்தாலும் இந்த மழையை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அங்கே குண்டு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல குழந்தைகள் கொத்து கொத்தாய் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை நினைவில் வைத்து இந்த போராட்டம் இந்தியா முழுமைக்கும் ஒரு எடுத்துக்காட்டான போராட்டமாக இருக்கின்ற வகையில் நீங்கள் கை கொடுத்து இந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.